THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் விவசாயிகள் 2024 2025ஆம் ஆண்டிற்கான சம்பா தலாடி நெல் பயிர்களுக்கு பயிர் காப்பீடு செய்திருந்த உழவர்களுக்கு இழப்பீடு முழுமையாக இதுவரை வழங்காததை கண்டித்து பாபநாசம் வேளாண் அலுவலகம் முன்பு விவசாயிகள் கையில் மெழுகுவர்த்தி மற்றும் தேசிய கொடியுடன் கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் கடலூரில் வேளாண் பணியின் பொழுது மின்னல் தாக்கி உயிரிழந்த உழவர்கள் குடும்பத்திற்கு தலா ரூபாய் 25 லட்சம் நிவாரண உதவித்தொகை வழங்கிட கோரியும், 2024 2025ஆம் ஆண்டிற்கான சம்பா பருவத்தில் ஏற்பட்ட மகசூல் இழப்பிற்கு பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தில் அறிவிக்கப்பட்டு இதுவரை வழங்கப்படாமல் உள்ள பயிர் காப்பீடு இழப்பீடு தொகையை கால தாமதமின்றி வட்டியுடன் வழங்க கோரியும் விவசாயிகள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி தேசிய கொடியுடன் பாபநாசம் வேளாண் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்க செயலாளர்கள் சுவாமிமலை விமலநாதன் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கவன ஈர்ப்பு முழக்கம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாபநாசம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன்.
மாவட்டம் திட்டக்குடி அருகே கழுதாவூர் கிராமத்திலே வேளாண் பணியிலே ஈடுபட்டிருந்த 4 பெண் விவசாயிகள் மின்னல் தாக்கி இடி தாக்கி இறந்திருக்கிறார்கள். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடியிலே சுப்பிரமணியன் என்கின்ற ஒரு விவசாயி அங்கே மின்னல் தாக்கி இறந்திருக்கிறார். அந்த இறந்த குடும்பங்களுக்கு தமிழ்நாடு அரசு 5 லட்சம் ரூபாய் மட்டுமே நிவாரண நிதியாக அறிவித்திருப்பது பாரபட்சமாக இருக்கிறது. காரணம், சமீபத்திலே கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் குடித்து இறந்த குடிகாரர்களுக்கு 10 லட்சம் தந்திருக்கின்ற அரசு, நடிகர் திரு விஜயுடைய கூட்டத்திற்கு சென்று நெரிசலிலே சிக்கி இறந்த பொதுமக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் தந்த அரசு, எண்ணூரிலே அனல் மின் நிலையத்திலே கட்டுமான பணிகளிலே இறந்து போன அஸ்ஸாம் மாநிலத்தை சார்ந்த